Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 மே மாதம் குரு பெயர்ச்சி நடக்கவிருக்குது. இந்த குரு பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்க இருக்கிறோம். திருக்கணித பஞ்சாங்கப்படி மே 14ஆம் தேதி குரு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். குருவோட பார்வை 3 ராசிகள் மேல விழுது. முதலாவதாக தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குருவோட பார்வை நேரா விழுது. அடுத்ததா துலாம் ராசி, கும்ப ராசி. இந்த 3 ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியால அதிகபட்சமான நன்மைகளை பெறப்போகுது. அடுத்ததா சிம்ம ராசியும் ரிஷப ராசியும் அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. சிம்ம ராசிக்கு குரு 11ஆம் இடத்துலையும், ரிஷப ராசிக்கு குரு 2ஆம் இடத்துலையும், அதாவது தனம் லாபம் இவற்றை குறிக்கக்கூடிய இடத்துல குரு வந்து அமர போறதுனால தனம் அதிகரிக்கும், லாபம் அதிகரிக்கும். அதனால இந்த குரு பெயர்ச்சியால அதிக பலன்களை அடையக்கூடிய ராசி 5 ராசிகள். ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த 5 ராசிகளும் இந்த குரு பெயர்ச்சியில அதிகபட்சமான நல்ல பலன்களை பெறப்போகுது. அடுத்ததா ஒரு நடுத்தரமான பலன்கள் 5 ராசிகளுக்கு கிடைக்குது. மிதுனம், கடகம், கன்னி, மீனம், மேசம். இந்த 5 ராசிகளுக்கும் ஒரு நடுத்தரமான பலன்களை குரு கொடுப்பார். இன்னும் 2 ராசிகள் பாக்கி இருக்கு. விருச்சிக ராசியும் மகர ராசியும். மகர ராசிக்கு குரு 6ல மறைகிறார். விருச்சிக ராசிக்கு குரு 8ல மறைகிறார். இதனால பொருளாதார தடைகளை அந்த ராசிகளுக்கு ஏற்படுத்துவார். இந்த மாதிரி 12 ராசிகளுக்கும் 12 விதமான பலன்களை இந்த குரு பெயர்ச்சி கொடுக்க போகுது. அதை நாம ஒவ்வொரு ராசிக்கும் இப்போது பார்ப்போம். கடகம். கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் கடகராசிக்கு 11ஆம் இடத்துல இருந்த குரு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருந்தார். ஏழரை சனியால பாதிக்கப்பட்டிருந்த கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுத்ததே இந்த 11ஆம் இடத்துல இருக்கிற குரு தான். ஏதோ ஒரு வகையில கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு ஒரு கொஞ்சமாவது ஒரு நிம்மதியை கொடுத்ததுன்னா அது வந்து 11ஆம் இடத்துல இருக்கிற குரு தான். குரு மட்டும் 11ஆம் இடத்துல இல்லைன்னா உங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டங்கள், தாங்க முடியாத கஷ்டங்கள் வந்திருக்கும். எதுலேயுமே நீங்க வந்து மீண்டு வந்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல பொசிஷன்ல இருந்த குரு வந்து இப்போ உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு மாறப்போறார். 12ஆம் இடங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம். குரு 12ல மறையிறது அவ்வளோ நல்லது இல்லை. உங்களுடைய பொருளாதாரம் கொஞ்சம் தேக்க நிலையை அடையும். அதே போல நிறைய விரயங்கள், அதாவது வர பணமெல்லாம் விரயமாயிட்டு இருக்கிறப்ப கையிலையும் காசு தங்காது. இந்த மாதிரி நிறைய செலவுகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குது. கடகராசிக்காரர்கள் இப்பதான் அஷ்டம சனியோட பாதிப்புல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கீங்க. இருந்தாலும் ராசியில இருக்கிற செவ்வாய் வந்து உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை, டென்ஷனை கொடுத்துட்டு தான் இருக்கு.
ஒரு நிம்மதியாக பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் இல்லை, ஏதாவது ஒரு டென்ஷன் இருந்துகிட்டே இருக்குது மைண்டில். அது கூட இன்னும் 1 மந்த்தில் சரியாயிடும். ஜூன்லேருந்து உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல் மைண்ட் கிடைக்கும். ஒரு நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணுறது, வீடு கட்டுறதுக்காக செலவு பண்ணுறது, கல்விக்காக செலவு பண்ணுறது, திருமணத்திற்காக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது. கடன் வாங்க போறீங்க, சுப கடனாக வாங்க போறீங்க. இது வரைக்கும் கெட்ட கடனா கடன்ல மாட்டிக்கிட்டு தவிச்சிட்டு இருந்த நீங்க வந்து ஓரளவுக்கு அந்த கடனை எல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, ஏதாவது ஒரு பேங்க் லோன் போட்டு நீங்க வட்டிக்கு அதிக வட்டிக்கு வாங்கிட்டு இருந்த கடனை வந்து அடைக்கக்கூடிய ஒரு இது. கடன்லாம் ஆகும், ஆனால் அது நல்ல கடனாக இருக்கும். உங்களை வந்து நல்ல கடன்னா என்ன? உங்களை வருத்தாத ஒரு கடன், அதாவது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கடன். அது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான். கடன் அடைக்கவா இருக்கும், இல்லை ஒரு தொழில் பண்ணுறதுக்காக இருக்கும், ஒரு முதலீடு போடுறதுக்காக இருக்கும், ஒரு குழந்தைகளோட கல்வி செலவுக்காக இருக்கும், அல்லது வீடு கட்டுறது, திருமணம், இந்த மாதிரி அமைப்புகளுக்கு தான் நீங்கள் கடன் வாங்க போகிறீங்க. அதனால் கடகராசிக்காரர்கள் மீண்டும் பயப்பட வேண்டாம். நல்ல அமைப்பு தான். அஷ்டம சனி போனாலே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு தெளிவு பிறக்கும், வாழ்க்கை வந்து செட்டில் ஆகும். அதாவது பயங்கர அனுபவ பாடத்தை உங்களுக்கு சனி கொடுத்துருப்பார். நிறைய கஷ்டங்களை கொடுத்தாரு தான், இல்லைன்னு சொல்லலை, தாங்க முடியாத கஷ்டங்கள் தான். ஆனால் இனி வந்து அந்த தப்பு திரும்பவே பண்ண மாட்டீங்க நீங்கள். வாழ்க்கையில ஒரு முறை பட்ட அடி வந்து உங்களுக்கு பயங்கரமான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதற்கு தான் வந்து சனி அப்பப்போ 30 வருடங்களுக்கு ஒரு முறை, 15 வருடங்களுக்கு ஒரு முறை அப்பப்போ வந்து நம்மளுடைய தலையில வந்து கூட்டிகிட்டு போவார். அடங்கி இரு, வாழ்க்கை பாடத்தை நீ கற்றுக்கோ, இப்படி செய்யாத, அப்படி செய்யாத, அவங்கள நம்பாத, இவங்கள நம்பாத, இந்த மாதிரி நடக்காத அப்படிங்கிற பல பாடங்களை வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தான், எல்லாருக்குமே வந்து சனி கொடுத்துட்டு போவார். அந்த மாதிரி ஒரு பாடத்தை கடகராசிக்காரர்கள் இப்போ ரீசெண்டாக கற்றுட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு ராசிக்காரர்களும் அவங்கவுங்க ஜென்மச்சனி அஷ்டம சனியில் அந்த பாடத்தை வந்து கற்றுக்குறாங்க. இப்போ 12ஆம் இடத்துல இருக்கிற குரு நிறைய பயணங்களையும் ஏற்படுத்துவார். நிறைய வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், இந்த மாதிரி யோகங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுப்பார். வெளிநாடு போக நினச்சிருக்கிற கடகராசிக்காரர்கள் மாணவர்களும் சரி, வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்களும் சரி, இந்த 2.5 வருஷத்துல நீங்கள் வெளிநாடு போக ஏகப்பட்ட முயற்சிகள் பண்ணியிருப்பீங்க. அது எதுவுமே பழிச்சிருக்காது உங்களுக்கு. ஆஃபீஸில் கூட உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க கூட வெளிநாட்டு வாய்ப்பு கிடச்சி போயிருப்பாங்க. உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடச்சிருக்காது. அது கூட உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்திருக்கும். இப்போ அந்த தடைகளெல்லாம் நீங்கி வெளிநாடு போக நினச்சிட்டு இருக்கிற கடகராசிக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இனிமே ஏற்பட போகுது. நீங்கள் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ வெளிநாடு போகிற வாய்ப்புகள் ஏற்படும் உங்களுக்கு. குரு வந்து இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்த ரொம்ப பலப்படுத்துவார். உங்களுக்கு எந்தெந்த இடத்த குரு பார்க்குறார்? உங்களுடைய 4ஆம் இடத்த குரு பார்க்குறார், 6ஆம் இடத்த குரு பார்க்குறார், 8ஆம் இடத்த குரு பார்க்குறார். 4ஆம் இடத்த குரு பார்க்கறதுனால என்ன அமைப்பு ஏற்படுது?
உங்களுக்கு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் ஏற்படும். வீடு கட்டக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு ஏற்படும். இல்லை எங்களுக்கு வீடு கட்டவெல்லாம் வசதி இல்லை, வாடகை வீட்டில் தான் இருக்கோம், அதுவும் ஒரு வசதி இல்லாத அமைப்பாக இருக்குது அப்படிங்கிறவங்க கூட ஒரு நல்ல வீட்டுக்கு குடி போகிற ஒரு அமைப்பு ஏற்படும். மற்றவர்களுக்கு வீடு கற்ற யோகம் ஏற்படும். வீடு கட்டுற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு அஷ்டம சனியில கூட நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தா அந்த வேலை நடந்திருக்காது. இப்போ அதற்கான வேலைகள் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணுவீங்க. வாகனம் வாங்குறதும் அப்படிதான். வாகனம் வாங்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு வேலை தடை, ஏதாவது ஒரு வேலைகள், அதற்கான நேரம் வராதது, அதற்கான சூழ்நிலை சரியாக அமையாதது, இந்த மாதிரி எல்லாம் அமைஞ்சிருக்கும். இனிமே உங்களுக்கு நீங்கள் 2 வீலரோ 4 வீலரோ இல்லை உங்களுடைய பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வாகனமோ ஏதாவது ஒன்று வாகனங்களை மாற்றக்கூடிய ஒரு யோகம், வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகம்லாம் உங்களுக்கு ஏற்படும் கடகராசிக்காரர்களுக்கு. அடுத்ததா 6ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன? கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியில இளைஞர்களுக்கு பல பேருக்கு பல விதமான கஷ்டங்கள். ஒருத்தருக்கு திருமணம் ஆகலைங்கிற ஒரு கஷ்டம், திருமணம் ஆனாலும் நிறைய பிரச்சனைகள், டைவர்ஸ், கருத்து வேறுபாடு, மனக்குழப்பம், மனப்போராட்டம், இப்படின்னு நிறைய பிரச்சனைகள். ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கல, பணமே கையில இல்லை, அதாவது பணம் இல்லாம அவமானப்பட்டது ஏராளம் அப்படிங்கிற மாதிரி டிசைன் டிசைனான பிரச்சனைகளை வந்து சனி உங்களுக்கு உங்களோட வயதுக்கு ஏற்ப உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப கொடுத்துட்டு இருப்பார். இந்த இளைஞர்களுக்கு நல்ல வேலை அமையாதவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் ஒரு நல்ல வேலை அமையும். உங்களுக்கு வேலைக்கான ஒரு இடம் 6ஆம் இடம். அதனால உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளமும் கிடைக்கும். அதை நல்லா செலவு பண்ணி என்ஜாயும் பண்ண போறீங்க. அடுத்ததா 8ஆம் இடத்தை குரு பார்க்குறார். 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால என்ன அமைப்பு? நல்ல கிரகம் இல்லையா குரு? 8ஆம் இடத்துல இது வரைக்கும் சனி இருந்ததுனாலதான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள். அந்த இடம் இருள் அடைஞ்சிருந்தது. இப்போ ஒரு நல்ல கிரகம் சுப ஒளியை வந்து 8ஆம் இடத்துல பாய்ச்சும்போது உங்களுக்கு வந்து இருந்த மனக்குழப்பங்கள், போராட்டங்கள், கஷ்டங்கள் எல்லாமே விலகி போயிடுது. சனி விலகுனதுமே உங்களுக்கு 8ஆம் இடத்தின் மூலம் அஷ்டம சனியால ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். ஆனா குருவோட பார்வையும் அங்க விழறதுனால உங்களுக்கு ஏற்கனவே ஏற்பட்டு வந்த அவமானங்கள், தோல்விகள், கஷ்டங்கள் இது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளா மாறப்போகுது. அது எல்லாமே நீங்கி அதிலிருந்தே உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு லைன் வந்து கிடைக்க போகுது. இந்த மாதிரி ஒரு அமைப்பு, நல்ல அமைப்பு குருவோட பார்வை வந்து உங்களுக்கு கொடுக்க போகுது. இந்த குரு பெயர்ச்சி 11ஆம் இடத்துல இருந்த பலன்களை விட 12ஆம் இடத்துல கொஞ்சம் குறைவான பலன்களை, நற்பலன்களை கொடுப்பாருன்னு சொன்னாலும் அஷ்டம சனியில குருவோட முழு பலனையும் நீங்க அனுபவிச்சிருக்கவே முடியாது. ஆனா இப்போ குருவோட முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். குருவோட பார்வைப்படும் இடங்களிலிருந்து உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கிடைக்குது. குருவோட பார்வைப்படும் இடங்கள் எல்லாமே உங்களுக்கு சுபத்துவமா அதுல அந்த பாவகங்கள் உங்களுடைய ராசிக்கு எத்தனாம் இடமா வருதோ, 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம், இந்த பாவகத்தின் மூலம் உங்களுக்கு நன்மைகளை கிடைக்க செய்வார் குரு. மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வருடம் இந்த குரு பெயர்ச்சியால அமையுது. குரு 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால மாணவர்கள் கல்வியில வெற்றி பெறுகின்ற ஒரு அமைப்பு. கல்வி கற்பதற்காக வெளிநாடு போறது, வெளியூர் போய் தங்குறது, இந்த மாதிரி அமைப்பை எல்லாம் குரு உங்களுக்கு ஏற்படுத்துவார். அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலனை தான் ஏற்படுத்தும். பாதகமான பலன்கள் இல்லை. உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆரம்ப படிக்கட்டா இது அமையும். அதனால மாணவர்கள் வந்து இதுவரைக்கும் கல்வியில தடைகள் ஏற்பட்டிருந்தார், நிறைய மாணவர்களுக்கு கல்வி தடை ஏற்பட்டிருக்கும். அவங்களுக்கு வந்து இனிமே கல்வியில எந்த தடையும் இல்லாம ஒரு சுமூகமா ஒரு வெற்றி நடை போடக்கூடிய ஒரு வருடமா இந்த வருடம் அமையும். நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.